TN360 iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவில் வீட்டில் எளிமையாக கணபதி ஹோமம் செய்வது எப்படி அப்படிங்கிற வீடியோ பதிவை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுக்க பாருங்க. நம்ம வீட்டில் எளிமையாக மிக அருமையாக கணபதி ஹோமம் எப்படி பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோ முழுக்க பார்க்க போகிறோம். கணபதி ஹோமம் செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, கணபதி ஹோமம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கணும், எப்படி இருக்கணுங்கிற எல்லா விஷயங்களையும் இந்த பதிவு முழுக்க பார்க்க போகிறோம். ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள். இப்போ கணபதி ஹோமத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் தயார் பண்ணி வச்சுட்ருக்கோம். எல்லா என்னென்ன பொருட்கள் வேணுங்கிற லிஸ்ட்டும் நம்ம வீடியோவில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே கணபதி ஹோமத்துக்கு தேவையான பூஜை பொருட்கள். இப்போ நான் உங்களுக்கு ஒவ்வொரு பொருட்களையும் காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சள் தூள் கிடையாது, கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு. இந்த மஞ்சள் கிழங்கு வந்து எடுத்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை வந்து ஹோமத்தில் போடணும், அதற்காக எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது இங்கே பாருங்கள், இது வந்து ஓமம். இந்த ஓமம் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக நம்ம ஹோமத்தில், கணபதி ஹோமத்தில் கண்டிப்பாக தேவைப்படும். அதனால் ஓமம் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக நைவேத்தியத்துக்கு கற்கண்டு. இது வந்து டைமண்ட் கற்கண்டு அப்படின்ட்டு சொல்லுவோம். இது வந்து ஒரு தொன்னை எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தபடியாக இந்த ஹோமத்தில் வந்து நமக்கு தேவையானது அவல். விநாயகருக்கு அவல் பொறி கடலை வந்து ரொம்ப முக்கியங்கிறதுனால மிக முக்கியமாக அவல் வந்து இந்த ஹோமத்தில் சேர்க்க போகிறோம். அதனால் அது வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா குண்டு மஞ்சள், அதாவது பூசு மஞ்சள்னு சொல்லுவோம். இது வந்து மகாலட்சுமிக்கு விசேஷமானது. இந்த கணபதி ஹோமத்தோடவே சேர்த்து லக்ஷ்மி ஹோமமும் உண்டு. இது கருஞ்சீரகம். இது வந்து ஹோமத்தில் சேர்க்கும்பொழுது நோய் நொடிகள் எல்லாம் தீர்க்கும், ஆயுள் விருத்தியை உண்டு பண்ணும். அதற்காக ஹோமத்தில் வந்து கருஞ்சீரகம் சேர்க்கிற பழக்கம் உண்டு. ஆகையினால கருஞ்சீரகம் இதில் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக இது வந்து வெண்கடுகு, கடுகு மாதிரியே இருக்கும். இது வந்து வெண்கடுகு. இது வந்து பைரவருக்கு ரொம்ப விசேஷம். ஆகையினால இது வந்து ஹோமத்தில் வந்து சேர்க்கும் பொழுது திருஷ்டிகள் எல்லாம் அகலக்கூடியது. ஆகையினால அது வந்து நம்ம வச்சுருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக இப்போ ஹோமத்தில் நம்ம சேர்க்கப்படுறது பச்சை கற்பூரம். இதுதான் பச்சை கற்பூரம். நிறைய பேர் பச்சை கற்பூரம்னா பச்சை கலர்ல இருக்கும்னு கேட்குறாங்க. கிடையாது, இது மாதிரி இருக்கும். இது எரியக்கூடிய தன்மையுடையது கற்பூரம் மாதிரி. அடுத்தபடியாக பார்க்கும்போது இது கொம்பு மஞ்சள். இந்த மஞ்சள் கண்டிப்பாக ஹோமத்தில் சேர்த்தே ஆகணும். ஆகையினால கொம்பு மஞ்சள் ஒரு தொன்னையில் எடுத்து வச்சுருக்கோம். சில்லறை காசுகளும் ஹோமத்தில் சேர்க்க வேண்டியது இருக்கும் லக்ஷ்மிக்காக. ஆகையினால இந்த ஒரு தொன்னை அளவுக்கு சில்லறை காசுகளை நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அது எவ்வளோ காசாக இருந்தாலும் பரவாயில்ல, நிறைய சேர்த்துக்கலாம். இப்போது நவதானியம். இந்த நவதானியம் அப்படிங்கிறது தனியாக கலந்து கிடைக்கும். அதனால் இந்த கலந்து இருக்கிறது வந்து தனியாக ஒரு தொன்னை வச்சுக்கலாம். இது நவகிரக ஹோமத்தப்ப தேவைப்படும்.
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பட்டைன்னு சொல்லுவோம், கிராம்பு பட்டை. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஹோமத்தில் சேர்க்கக்கூடியது தான். இதை கண்டிப்பாக இதையும் வந்து அந்த ஹோமத்தில் சேர்த்துக்கணும் கணபதி ஹோமத்தில். மிக முக்கியமாக கணபதி ஹோமத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா வலம்புரி அப்படின்ட்டு பேர். பிள்ளையாரோட தும்பிக்கை மாதிரியே இருக்கும். வலம்புரி கணபதி ஹோமத்தில் ரொம்ப முக்கியமானது. இந்த பொருட்கள் எல்லாம் நம்ம முதல்ல முன்கூட்டியே தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த வச்சிருக்கேன் பாருங்க. இது வந்து ஹோம திரவியம்னு தனியாக கடையில் கிடைக்கும். இதில் இப்போ நம்ம பார்த்த எல்லா பொருட்களும் இதில் சேர்ந்துருக்கும். ஆவாரம் பூ, அதிமதுரம், சித்திரத்தை அப்படின்னு எல்லாம் இருக்கும். இது வந்து நெல் பொரியோட தேன் சேர்த்து எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியத்தில் கொடுக்கக்கூடியது. ஆகையினால இது கூட நெல் பொறி கூட தேன் சேர்த்து அது தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இந்த பொருட்கள்லாம் முன்கூட்டியே நம்ம தயார் நிலையில் எடுத்து வச்சுட்டு ஹோமத்தை ஸ்டார்ட் பண்ணுறது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக ஹோமத்தை நல்லபடியாக முடிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹோமத்துக்கு தேவையான இது வந்து சவுக்கு கட்டு அப்படின்னு சொல்லுவோம். சவுக்கு கட்டை இது தனியாகவே கிடைக்குது. கொஞ்சம் ஈரம் இல்லாததாக பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் எளிதில் தீ பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து நவசமித்து, நவ கிரகங்களுக்கு அப்படிங்கிறதுனால நவசமித்து 2 பாக்கெட் தனியாக வாங்கி வச்சுருக்கோம். இது வந்து நவசமித்து பாக்கெட்டு. இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுக்கோங்க. இந்த பக்கத்தில் இருக்கிறது சவுக்கு, இந்த 2 பாக்கெட்டாக இருக்கிறது மட்டும் உங்களுக்கு நவசமித்து. இது இல்லாமல் அரசன் சொல்லியும் பயன்படுத்தலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தட்டில் தனியாக இப்போ ஹோமம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பிள்ளையார் பிடிக்கணும். அதனால மஞ்சள் தயார் பண்ணி ஒரு தொன்னையில் வச்சுருக்கேன். அந்த பிள்ளையாருக்கு தேவையான தாம்பூலம், வெத்தலை பாக்கு, பூப்பழம், அருகம்பிள்ளை எல்லாம் தனியாக இது மாதிரி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா இது வந்து ஹோம கரண்டி அப்படின்னு சொல்லிட்டு தனியாகவே கடையில் கிடைக்கிது, அது இருக்குது. இது வந்து கம்பளி கயிறு, படிகாரம். இது வந்து கண்டிப்பாக வீட்டுக்கு திருஷ்டி. இந்த பூஜை முடிஞ்ச உடனே இதை வாசலில் கட்டிடணும். சுத்தமான பசு நெய் எடுத்து தனியாக வச்சுருக்கோம். அதற்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கட்டி கற்பூரம் இந்த மாதிரி இருக்கிறத வாங்கிக்கோங்க. பூங்கற்பூரம்னு சொல்லுவோம். இந்த கற்பூரத்தை தனியாக எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக ஹோமத்தில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தர்பை. தர்பை இல்லாமல் எந்த ஹோமமும் பண்ண முடியாது. ஆகையினால வந்து தர்பை கட்டு வந்து ஒன்று வாங்கி வச்சுக்கிறது நம்ம ஹோமத்தில் ரொம்ப முக்கியமானது. இது எல்லாத்தையும் இப்போ தயார் பண்ணிக்கிட்டு தான் நம்ம இப்போ ஹோமத்தை துவங்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம். இப்போ ஹோமத்துக்கு தேவையான எல்லாமே ஆல்மோஸ்ட் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து ஹோமம் தொடங்க போகிறோம். இப்போ அடுத்தபடியாக அக்ஷதை, அதாவது பச்சரிசியில் மஞ்சள் கலந்து அக்ஷதை தயார் பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஹோமம் துவங்க போகிறோம். முதல்ல வந்து குத்து விளக்கை வந்து தயார் பண்ணி விளக்கை ஏற்றியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலசங்கள் வச்சுருக்கோம். நல்லா பாருங்கள். 3 கலசங்கள் இருக்குது. ஒன்று பிள்ளையாருக்குரியது, ஒன்று மகாலட்சுமிக்குரியது, ஒன்று நவகிரகத்துக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு 3 கலசங்கள் இருக்குது. முதல்ல இருக்கக்கூடிய கலசம் பிள்ளையாரோடது, அருகம்பிள்ளோட இருக்கும். லக்ஷ்மியினுடைய கலசம், கலச தேங்காய் மஞ்சள்னால முழுவதும் மஞ்சள் பூசப்பட்டு வச்சிருக்கிறது மகாலட்சுமி. இது கடைசியாக இது பாருங்க, நவதானியங்கள்லாம் சுற்றி அடுக்கி வச்சிருக்கோம் இல்லையா, இந்த கலசம் வந்து நவகிரகத்துடைய கலசம். ஆகையினால இந்த 3 கலசங்களுமே சாதாரணமாக நம்ம கணபதி ஹோமம் எளிமையாக பண்ணும் பொழுது இது மாதிரி 3 கலசங்கள் வைத்து பண்றது பண்ணலாம், 5 கலசங்கள் வைத்தும் பண்ணலாம், 11 கலசங்கள் வைத்தும் பண்ணலாம். இது மாதிரி அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம இடத்திற்கு ஏற்ற மாதிரி பண்ணலாம். நம்ம எளிமையாக பண்ணணும் அப்படிங்கிறத சொல்றதுக்கு தான் இந்த 3 கலசங்கள் வச்சிருக்கோம். முதல்ல இருக்கிறது பிள்ளையாருடைய கலசம், அருகம்பில் சாத்தியிருக்கோம் பாருங்க. அடுத்தபடியாக இருக்கிறது லக்ஷ்மியினுடைய கலசம், கடைசியாக இருக்கக்கூடியது நவகிரகத்தினுடைய கலசம். இந்த 3 கலசங்களையும் தயார் நிலையில வச்சுட்டு முதல்ல வந்து குத்து விளக்கு 2 பக்கம் வச்சு இது மாதிரி இடத்துல விளக்கை ஏற்றிக்கலாம். இப்போ நம்ம உட்கார்ந்துருக்கக்கூடிய தசை, அதாவது என்னன்னா நம்ம கிழக்க பார்த்து உட்காரணும், கலசங்கள் நம்மளே பார்த்த மாதிரி மேற்கு பார்த்த மாதிரி இருக்கணும். ஹோமம் முடிந்த பிறகுதான் திருப்பணும் கிழக்கு பக்கமாக. ஆகையினால இந்த டவுட் நிறைய பேர் இருக்கும். மனையில உட்காரக்கூடியவர்கள் கிழக்க பார்த்து உட்காரணும், ஹோமம் பண்ணக்கூடிய வாத்தியார் வந்து வடக்க பார்த்து உட்காரணும், கலசங்கள் வந்து மேற்க பார்த்து இருக்கணும். ஹோமம் முடிந்ததுக்கு பிறகு நம்ம கலசத்தை திருப்பி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பிள்ளையார் பிடிச்சு வச்சு பிள்ளையாருக்கான அஷ்டோத்தரங்கள்லாம் சொல்லி நம்ம இப்போ பூஜையானது துவங்கிட்டு இருக்கோம். இது சொல்லும் பொழுது நமக்கு பிள்ளையாருக்கு மிக முக்கியமாக நம்ம பிள்ளையாருடைய காயத்ரி மந்திரங்களை சொல்லி பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷமா நல்லா இருக்கும். அதே மாதிரி மிக முக்கியமாக மூல மந்திரங்கள், சங்கல்பம், இது மாதிரியான ஜபத்திற்குரிய மந்திரங்களை சொல்லி தான் விநாயகருடைய பூஜையானது துவங்குறது. இப்போ விநாயகர் பூஜை தொடங்கிடுது. இப்போ வந்து மகா கணபதியினுடைய மூல மந்திரத்தை சொல்லி ஆரம்பிக்க போறோம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதையே வரவரத சர்வஜனம் மே வசமானஸ்ய ஸ்வாஹா அப்படின்னு சொல்றோம். அதுக்கு அடுத்தபடியாக ஓம் வக்ரதுண்ட ஏகதம்சாய க்ளீம் ஹ்ரீம் கம் கணபதையே வரவரத சர்வஜனமே வசமானஸ்ய ஸ்வாஹா அப்படின்னு சொல்றோம். அடுத்தபடியாக ஓம் ஸ்ரீம் கம் சௌம்யாய கணபதையே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா அப்படின்னு சொல்றோம். அதுக்கு அடுத்தபடியாக ஓம் கம் ஸ்ரீம் சௌம்யாய லக்ஷ்மி கணேச வரவரத ஆம் ஹ்ரீம் குரோம் சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்தஜம்போ பலக்ஷாரபட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இது மாதிரியான விநாயகருடைய மூல மந்திரங்களையும் காயத்ரி மந்திரங்களையும் சொல்லிக்கிட்டு விநாயகர் பெருமானுடைய மிக விசேஷமான நெய்வேத்திய பொருளான அருகம்பிள்ளை யாகத்துல செலுத்தி இந்த ஹோமமானது மிக சிறப்பாக நம்ம நடத்திட்டு இருக்கோம். உங்களுக்கு விநாயகர் ஹோமம், கணபதி ஹோமம் வீட்டில் நடக்கும் பொழுது மந்திரங்கள் சொல்ல தெரியலனாலும் பரவாயில்ல, தமிழில் தெரிந்ததையும் சொல்லலாம். ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே.
ஞான சம்பந்த பெருமான் அருளிய பிடியதன் உருவுமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. இந்த பாடலையும் சொல்லலாம். இது மாதிரியான கணபதி ஹோமங்கள் நம்ம வீட்டில் கண்டிப்பாக வருடத்திற்கு ஒரு முறை செய்கிறது நம்ம வீட்டில் எல்லா வளங்களையும் கொடுக்கும். குழந்தைகளுடைய கல்வி, உடல் ஆரோக்கியம், தொழில் முன்னேற்றம், இது மாதிரியான வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடுகள் இவையெல்லாம் நீங்கிறதுக்கு திருஷ்டிகள் அகலவும் வருடத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக நம் வீட்டில் இது மாதிரியான ஹோமங்கள் செய்து வழிபாடு பண்றது ரொம்ப முக்கியம். ஹோமங்கள் தான் தெய்வத்திற்கு நேரடியாக நம்முடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய வல்லமை ஹோமத்திற்கு உண்டு. இந்த ஹோமங்கள் முடிந்தவரை வீட்டில் எல்லாருமே உட்கார்ந்து செய்யணும். தம்பதி சமேதராக செய்வது ரொம்பவும் நல்லது. அப்படி இயலாதவர்கள் மனையிலிருந்து பிள்ளைகளை வைத்துக்கொண்டும் ஹோமத்தில் கலந்து கொள்ளலாம். இந்த ஹோமம் நடைபெறக்கூடிய வீட்டில் சகல ஐஸ்வர்யங்கள் என்றென்றுமே நிலைத்திருக்கும். இந்த ஹோமத்தை எந்த நாளில் செய்கிறோமோ அதுவும் மிக முக்கியமாக சுப ஹோரைகளில் செய்ய வேண்டும். இன்று செய்துள்ள நாள் சங்கடகர சதுர்த்தியில் செய்யப்பட்ட ஹோமம் இது. இந்த ஹோமம் முடிந்த பிறகு ஆரத்தி எடுத்து வழிபாடு செய்ய வேண்டும். மனையில் அமர்ந்தபடியே ஆரத்தி, கற்பூர ஆரத்தி எடுத்து அதன் பிறகு ஹோமத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஹோமத்தினுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு. இப்போ ஹோமத்தினுடைய கலசங்கள், பிள்ளையார், லக்ஷ்மி, நவகிரகங்கள், குத்து விளக்கு இவை எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த ஹோம குண்டத்தை 3 முறை சுற்றி வரணும். முதலில் வந்து பிள்ளையார் பூஜை செய்த பிள்ளையாரை தட்டில் வைத்து 3 முறை சுற்றி வர வேண்டும் ஹோம குண்டத்தை. இப்பொழுது ஹோமம் நிறைவு பெற்றது. நல்லபடியாக கணபதி ஹோமம் நடந்து முடிந்தது. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி ஹோமகுண்டம் அமைத்து கணபதி ஹோமம் பண்ணுங்க. கணபதி ஹோமத்திற்கு தேவையான பொருட்களுடைய லிஸ்ட்டும் நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கோம், அதையும் பாருங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.